நாம் இந்த மனுமுறை கண்ட வாசகத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். வள்ளல் பெருந்தகையை பொறுத்தவரை கடையேழு வள்ளல், இடையேழு வள்ளல், முன்னாடி ஏழு வள்ளல் இருக்கிறாங்க. மொத்தம் மூவேழு இருபத்தோரு வள்ளல்கள்ல எல்லாரையும் வள்ளல்ங்கிறோம். நம்மளுடைய பகவானை வள்ளலார் என்கிறோம். காரணம், எல்லோரும் மன்னர்களாகவோ குறுநில மன்னர்களாகவோ ஜமீன்தார்களாகவோ வணிகர்களாகவோ நிலா சுவாந்தார்களாகவோ செல்வம் படைத்தவர்களாக இருந்தார்கள். ஆனால் நம்மளுடைய வள்ளல் பெருமான் மாத்திரம்தான் திருவோட்டை கையிலே வைத்து கொண்டு அந்த திருவோட்டை மணிமேகலையின் கையில் உள்ள அட்சய பாத்திரமாக